ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Vijaya Integrated Farm YouTube சேனலை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து punganur குட்டை ரக மாடுகள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காளை கன்று ஒரு பசுமாடு கன்று பார்த்தீங்கன்னா வந்து விற்பனைக்கு வந்து இருக்குங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சித்தூர் பகுதியில் வந்து இருக்குங்க. நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, punganur கன்றுக்குட்டி வந்து ஒரிஜினல் வந்து தரமான கன்றுக்குட்டி வந்து வேணும்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து சந்தை வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். பார்க்காத நண்பர்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க நண்பர்களே. வேலூர் பொய்கை மாட்டு சந்தை, திருவண்ணாமலை மாட்டு சந்தை, தேப்பந்தல் மாட்டு சந்தை, ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை, நிறைய வீடியோக்கள் வந்து ரெகுலராக வந்து போட்டிருக்க நண்பர்களே. பார்க்காத நண்பர்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுங்க. திரு பாபா நாடுகிட்ட வந்து பசுமாடு இந்த மாதிரி காளை கன்றுகள் வந்து நீங்கள் வாங்கணுக்கா ஃப்ரீயாக வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து பசுமாடு வாங்கும்போது வந்து செம்மண் ஊசி வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் ஃப்ரீயாக வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ணி தராங்க. சின்ன சின்ன கன்றுக்குட்டிகள், சினை மாடுகள், காளை மாடுகள் வந்து எல்லாமே வந்து கிடைக்குங்க. எப்பயுமே வந்து ஒரு 50,000 முதல் 2 லட்சம் வரை ரேட்டுகள் வந்து தரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வந்து சொல்கிறாங்க. தேவைப்படுற நண்பர்கள் வந்து வீடியோஸில் வந்து நம்பர் கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணி வந்து பேசி வந்து வாங்கிக்கிங்க. இது இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து சித்தூர் பகுதியில் வந்து.